ayyappa பக்தர்களோட சக்திகளை பத்தியும் அவங்க போடுற மாலையோட மகிமையை பத்தியும் ஆவிகள் கூட அவங்க சக்தி போராடின கதைய பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். காஞ்சு போன மரம், காஞ்சு போன நிலம்னு அந்த கிராமமே வறண்டு போய் இருக்கு. ஆனா 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிராமம் ரொம்ப செழிப்பா இருக்கும். நிறைய மரங்கள், வயல்வெளி, மக்கள்னு செழிப்பா சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா இப்ப இந்த ஊர்ல பிழைக்க வழி இல்லாம மக்கள் பக்கத்து ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இத பார்த்த ஊர் தலைவருக்கு ரொம்ப வருத்தம். அம்மன் கோவில்ல போய் அழுகுறாரு. அன்னைக்கு நைட் அவர் தூங்குறப்போ அம்மன் கனவுல வந்தாங்க.
முருகா, நீ ஒன்னும் கவலைப்படாதே. என் கோவிலின் கிழக்கு பக்கம் தோண்டுங்கள். பெரிய மரப்பெட்டி கிடைக்கும். அதில் நிறைய செல்வங்கள் உள்ளன. அதை வைத்து நம் கிராமத்தை செழிப்பாக்கு.
மறுநாள் அவங்க சொன்ன மாதிரி தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அங்க ஒரு பெரிய பெட்டி அவங்களுக்கு கிடைக்குது. நிறைய செல்வங்கள் இருக்கிற பெட்டிய ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் தலைவர் சொல்றாரு,
இதை வச்சு நம்ம ஊரோட கஷ்டத்தை தீர்க்கணும். இதை பத்திரமா வைக்கணும்.
இந்த செய்தி அந்த ஊரு மந்திரவாதிக்கு தெரிய வருது.
ஹ ஹ ஹ. புதையல் புதையல், செல்வ புதையல், அதை நான் தான் எடுப்பேன். வாருங்க எல்லாரும்.
எல்லா பேயும் அங்க வந்துச்சு.
வர அமாவாசை அன்னைக்கு அந்த புதையலை எடுத்தே ஆகணும். ஏன்னா அமாவாசை அன்னைக்கு தான் அம்மனுக்கு கொஞ்சம் சக்தி குறைவா இருக்கும். சாமியை ஈஸியாக கட்டுப்படுத்தி அந்த புதையலை எடுத்துடலாம்.
அன்னைக்கு அமாவாசை வருது. சாமிய கட்டுப்படுத்த ஆரம்பிக்கிறான். அவனோட மந்திரக்கட்டு சாமி கிட்ட போய் அவங்கள கட்டுப்படுத்துச்சு. ராத்திரி சாமியோட பெட்டிக்கு பூசாரி ராத்திரி பூஜை பண்ண வராரு. அவர் பூஜை பண்ண வர்றப்போ இத பார்த்து அவர் ஓடியே போயிட்டாரு. இப்போ பெட்டி அதுவா நகண்டு கோவிலை விட்டு வெளியில வருது. ஊர்க்காரங்க இத பாக்குறாங்க. தானா நகண்டு போற பெட்டிகளை காப்பாத்த ஒருத்தன் நேரா பெட்டிக்கிட்ட ஓடி வர்றான். இன்னொருத்தர் கட்டை எடுத்துட்டு ஓடி வர எல்லா பேயும் இப்ப கண்ணு முன்னாடி வந்து பெட்டியை தூக்கிட்டு போகுது. இது தூரத்துல இருந்து ஊர் தலைவர் பாக்குறாரு.
கடவுளே, இந்த பெட்டி தான் எங்களுக்கு கடவுள் கொடுத்தது. இப்போ என்ன பண்ண?
இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கப்பவே ஒரு சத்தம்.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமி saranam ayyappa saranam ayyappa saranam சாமி saranam.
அவர் வண்டியை நிப்பாட்டுறாரு. ayyappa பக்தர்கள் வந்து என்னன்னு கேக்குறாங்க. ஊர் தலைவர் நடந்த கதை எல்லாத்தையும் சொல்றாரு. நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றாங்க. இப்போ பேய்கள் போற பாதைக்கு நேரா அந்த பஸ்ஸ ஓட்டுறாங்க. ஐயப்பன் படம் கண்ணுல தெரிய ayyappa saranam காதுல கேக்குது.
சாமியே ஐயப்போ ஐயப்போ.
இதுல இருந்து வந்த ஐயப்பனோட அருள் பேய்களை தாக்க பேய்கள் பெட்டிய போட்டு பறந்து போயிட்டாங்க. இப்போ பெட்டி பத்திரமா பஸ்ஸுக்குள்ள இருக்கு. இப்போ பெரிய காட்டேரி பஸ் பின்னாடி வர்றான். இது தெரிஞ்ச ayyappa பக்தர்கள் பஸ்ஸ நிறுத்தி வெளியில வந்து நிக்கிறாங்க. பேய் அவங்கள அட்டாக் பண்ண அவங்க எல்லாரும் மாலையில இருந்து வந்த சக்தி மொத்த சக்தியா உருவெடுத்து பேயோட சக்திய அழிச்சி அந்த பேயையும் எரிச்சிருச்சு. இப்போ பத்திரமா ayyappa பக்தர்கள் அம்மனோட பெட்டிய சாமி கோவில்ல போய் சேர்த்தாங்க. மக்களுக்கும் ஒரே சந்தோஷம்.
எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ayyappa சரணமும் இந்த மாலையும் உங்களை காப்பாற்றும். சாமியே saranam.